Hi friends, welcome back to நம்ம சேனல். ஸோ இப்போ நம்ம பார்த்தோம்னா தூத்துக்குடியிலேருந்து சென்னைக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஷூட்டிங்கோட பேட்ச் ஒர்க்ஸ் சம்மந்தமாக போயிட்டுருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் அந்த ஷார்ட் ஃபிலிம் முடிச்சாச்சு. ஆக்சுவலாக 30 மினிட்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன சின்ன பேட்ச் ஒர்க்ஸ் வந்து எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து சொன்னாங்க. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக நாளைக்கு ஷூட்டு, அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து நாங்கள் டே ட்ராவல் பண்ணுறோம். மணி டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் 9:30. ஸோ இப்போ தான் கிளம்பி ஈசிஆர்லேருந்து நம்ம மதுரை ஹைவேயை வந்து பிடிக்கிறதுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை ஹைவே வந்தாச்சு. மொத்தம் யூனிட்டில் ஒரு 5-6 பேர் இருக்கிறோம் வேனில். வண்டி பார்த்திங்கன்னா SML. So SML வந்து எவ்வளோ லக்கேஜஸ் வேணாலும் ஏற்றிக்கலாம். அதுக்கு தான் யூனிட்லேருந்து வாங்கி வச்சுருக்குறாங்க. அவுட்டோருக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நிஜமாவே சூப்பராக இருக்கும். பட் என்னென்னா நான் ஃப்ரண்ட்டில் இருந்ததுனால இன்ஜின் ஹீட் வந்து பயங்கரமாக ஓவர், அது ஒன்று தான். மற்றபடி வண்டியெல்லாம் ஓகே. நெக்ஸ்ட்டு வண்டியோட ஸ்பீடு பார்த்திங்கன்னா ஒரு 80-85 வரைக்கும் ஏறுது. அதான் வண்டியோட டாப் ஸ்பீடு. அதுக்கு மேலே ஏறல. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 100 ஏறிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே குறைஞ்சிடுச்சு. ஏன்னா வண்டி கொஞ்சம் பழசாக பழசாக குறைஞ்சிடுச்சு. இப்போ வந்து சர்வசாதாரணமாக 80 ஆவரேஜாக மிதிச்சு போயிட்டே இருக்கார் நம்ம டிரைவர். ரொம்ப நாள் கழித்து பார்த்திங்கன்னா நான் டே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபுல்லாகவே எப்போவுமே பார்த்திங்கன்னா நான் காரில் தான் அதிகமாக போகிறது. ஸோ கார் எடுத்தாலே நம்ம நைட் ட்ராவல் தான் பண்ணுவேன். ஏன்னா டே ட்ராவல் வந்து வெயில் அந்த ஒரு சில காரணங்களுக்காக அவாய்ட் பண்ணிடுவேன். இப்போவும் டே ட்ராவலில் பார்த்திங்கன்னா அந்த வெயில் தான் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. பட் அவ்வளோ ஒன்றும் தெரில. பட் இன்ஜின் ஹீட் எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால இதாக இருக்குது. ஸோ அடுத்து வந்து 9:30க்கு கிளம்புறதுனால 10:30 11:30க்கு மதுரை ரீச் ஆகிடலாம். அதுக்கடுத்து 12:30 1:30. ஸோ 1:30லேருந்து 2 மணிக்குள்ளே திருச்சி போயிடலாம். ஸோ திருச்சியில் வந்து லஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு சின்ன பிளான். எப்படி அமைதுன்னு தெரில. இடையில டிராஃபிக் கண்டிப்பாக இருக்காது. ஸோ இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ்ஸு, கிட்டத்தட்ட ஒரு 70 கிலோமீட்டர் ஸ்பீடுன்னு நினைக்கிறேன். அதிலே க்ரூஸ் பண்ணி போயிட்டே இருக்கார் தலைவர். நம்ம வண்டி வந்து ஒரு 80-85 அதுக்கு மேலே போகாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது பாருங்களேன், Thoothukudi to Madurai national highway. So toll வந்து கிட்டத்தட்ட 100 ரூபாய்க்கு மேலே வாங்குறாங்க. காருக்கே பார்த்தீங்கன்னா 90 ரூபா வரும். வேனுக்கெலாம் பார்த்தீங்கன்னா 110 120 ரூபா வரும். பட் ரோடு என்ன கண்டிஷனில் இருக்குது பாருங்களேன். இது வந்து பந்தல்குடி அந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட தூத்துக்குடியிலேருந்து ஒரு 75 கிலோமீட்டர் தள்ளி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பேட்ச் ஒர்க்காக போட்டிருக்காங்க. பேட்ச் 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 பேட்சாக போட்டிருக்காங்க. ஸோ என்னென்னா இந்த மாதிரி இருந்தால் கன்யூஸ் அப்படி இருந்தால் அந்த ட்ராவல் டயர்டு வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக ஏற்படும். ஸோ லாங் போகிறப்ப ட்ராவல் டயர்டு வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்ம விரும்புவோம். பட் இது வந்து நீங்கள் காரில் போனாலுமே பார்த்தீங்கன்னா இப்படியே போயிட்டு இருந்தால் கண்டிப்பாக அந்த ட்ராவல் டயர்டு நம்மளுக்கு ஃபீல் ஆகும்.
எவ்வளோ தூரம் பாருங்கங்க. இந்த டோலுக்கு பார்த்திங்கன்னா ஏற்கனவே கோர்ட்டு வந்து ஃபைன் பண்ணாங்க. ஸோ எத்தனை லட்சம்னு தெரில. ஃபைன் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆக்சுவலாக இந்த பேட்ச் ஒர்க்கே போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இது வந்து பார்த்திங்கன்னா பள்ளம் பள்ளமாக தான் இருந்திருக்கு. நான் பார்த்தீங்கன்னா வீடியோ கட் பண்ணி கட் பண்ணி தான் போடுறேன். கிட்டத்தட்ட 10-20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பேட்ச் ஒர்க் வந்து அப்படியே இருந்துக்கிட்டே இருக்குங்க. இது ஆப்போசிட் ட்ராக்கில் இல்லை, பட்டு தூத்துக்குடியிலேருந்து நீங்கள் போனீங்கன்னா இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையை தாண்டி விட்டோம். ஸோ திருச்சி நோக்கி வந்து நம்ம பயணம் செய்து கொண்டு இருக்கிறோம். இந்த ரோடு பாருங்களேன், பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரோடு இருந்தால் நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது, ட்ராவல் டயர்டு கூட அவ்வளோவா தெரியாது வண்டி. ஏன்னா வண்டி அவ்வளோ ஷேக் இருக்காது, அது பாட்டு போயிட்டே இருக்கலாம். நெக்ஸ்ட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து ரெண்டு வழி உண்டு. ஒன்று வந்து புதுசாக நத்தம் போட்டிருக்காங்க. நத்தம் வந்து ஒரு 15 மினிட்ஸ் நத்தம் வழியாக போனால் திருச்சிக்கு ஒரு 15 மினிட்ஸ் சேவ் ஆகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வழக்கமாக போகிற மேலூர் ரோடு. பட் நத்தமில் வந்து டோல் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி அப்படின்னு கேள்விப்பட்டாங்க. நம்ம வந்து எந்த ரோடு கிடைக்கோ நம்மளுக்கு தேவை ஹைவே. ஸோ இழுத்து போய்கிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா நம்ம மேலூர் வழியாக தான் போகிறோம். ஸோ இதில் லெஃப்ட்டு கட் பண்ணால் மதுரை சிட்டி உள்ளே போயிடலாம். அந்த நத்தம் ரோட்டில் ஒரு வாட்டி ட்ராவல் பண்ணி பார்க்கணுன்னு ஆசை, பட் எப்படி போகணுன்னு தெரில. நாங்கள் வந்து வழக்கமாக போகிற மாதிரி அப்படியே ஹைவே பிடிச்சி வந்துக்கிட்டே இருந்தோம். பார்த்தீங்கன்னா அது மேலூர் ஹைவேல கொண்டு வந்து விட்டுடுச்சு. ஒரே ப்ராப்ளம் வந்து வெயில் மட்டும்தாங்க. வெயில் ப்ளஸ் இன்ஜின் ஹீட்டு ரெண்டும் தான். நெக்ஸ்ட்டு நீங்கள் சென்னையிலேருந்து திருச்செந்தூர், கன்னியாகுமரி, நாகர்கோவில், தூத்துக்குடி எந்த ஏரியா வந்தாலும் சரி நைட்டு ட்ராவல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அங்கங்கே இந்த பாலம் வேலை போட்டு வந்து டேக் டைவர்ஷன் எக்கச்சக்கமாக போட்டு விட்ருக்காங்க. கிட்டத்தட்ட 10-20 இடத்துல வந்து அந்த டேக் டைவர்ஷன் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் கவனித்து வந்துக்கோங்க. ஹைவே தானே, எப்பவும் போல் 100 120 மிதித்து போய்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு நினைக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு காரை ஒரு லாரி பஸ் ஏதாவது ஓவர்டேக் பண்ணும்போது கூட டக்குனு ரைட்டில் ஏறி ஓவர்டேக் பண்ணுவீங்க. முன்ன பார்த்தீங்கன்னா டேக் டைவர்ஷன் போர்டு போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் மிதமான ஸ்பீடு 100க்கு உள்ளே வாங்க. இதை மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது இந்த ரோடு வேலை எல்லாமே. நெக்ஸ்ட் இதில் சென்டர் மீடியன் பாருங்களேன். ஆக்சுவலாக நைட்டு ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு ஆப்போசிட்டில் வர்ற வண்டியோட ஹெட்லைட் வெளிச்சம் வந்து பயங்கரமாக பாதிக்கும். ஸோ இன்னும் அதிகமாக செடிகள் எல்லாம் வச்சு அந்த லைட்டிங் வெளிச்சத்தை அவாய்ட் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் மீடியாவில் இருக்கிறதுனால ஸோ ஷார்ட் ஃபிலிம் இந்த மாதிரி பண்ணுறதுனால இப்போ பெரிய பெரிய டேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கிரிப்டில் இருந்து ஒன்றை கூட சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து டைரக்டர் பாலா ஒன்றை வந்து தீர்மானிச்சிட்டாருன்னா அதை ப்ரொடியூசர் சொன்னாலுமே கேட்க மாட்டார். இல்லைங்க இது இப்படி தான் எடுப்பேன், இப்படி தான் வரணும் அப்படின்னு தைரியமாக சொல்லுவார். பட் ஒரு சின்ன லெவலில் டேரக்டர்ஸ் இருக்கிறப்ப வந்து ப்ரொடியூசர் என்ன சொன்னாலும் வந்து கேட்டு தான் ஆகணும். இதை வந்து நீங்கள் இப்படி எடுங்க அப்படின்னா எடுத்து தான் ஆகணும். ஏன்னா அவங்க தான் காசு கொடுக்குறது. ஸோ அதே மாதிரி தான் நம்ம கண்டிஷனும். ப்ரொடியூசர் என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து நம்ம கேட்டு தான் ஆகணும். அதுக்காக தான் இந்த பேட்ச் ஒர்க்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஷூட் போகிற மாதிரி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சீன்ஸ்லாம் சேர்த்துருக்கேன். நான் முடிஞ்சால் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து 1 or 2 clips வந்து நான் உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 10 நிமிஷம் தான் போட போகிறேன். அதுக்கு அடுத்து கன்டினியூஸாக கிட்டத்தட்ட 3-4 பார்ட்டாக வரும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் பார்ட்டில் இல்லை அதுக்கு முந்தின பார்ட்டில் வந்து கண்டிப்பாக அந்த நம்ம ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ 1-2 நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஆக்சுவலாக அதுவே நம்ம ரிலீஸ் பண்ணக்கூடாது, இருந்தாலும் ஒரு இன்ட்ரெஸ்ட் தான். ஸோ நல்லா பசிக்க ஆரம்பிச்சிடுச்சு. திருச்சி எப்படா வரும் அப்படிங்கிறதுல இருக்குது. இந்த ரோட்டை கனெக்ட் பண்ணிங்கன்னா டூ வீலர் வந்து அந்த கோட்டுக்கு உள்ளே போனாங்க, அதனால் வேன் வந்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இவர் பார்த்தீங்கன்னா கோட்டுக்கு கொஞ்சம் உள்ளே போகிறாரு. கேப்பு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு அடி இல்லை 2 அடி கேப் வேணால் லெஃப்ட் ரைட் இருக்கும். ஆனால் ஸ்பீடு கம்மி தான், ஒரு 50 கிலோமீட்டர் ஸ்பீடு இருக்கும். அதனால் ஓரளவுக்கு கெஸ் பண்ணி போயிடலாம். இதே இது ஒரு 90 100 அந்த மாதிரி இதில் டூ வீலர் வந்து இந்த மாதிரி லேனுக்கு உள்ளே வந்தால் தயவு செய்து ஓவர்டேக் பண்ணாதீங்க, ரைட்டில் வண்டி போச்சுன்னா. பகல் அப்படின்னா இன்னொரு பெரிய ப்ளஸ் என்னென்னா நம்ம லெஃப்ட்டு ரைட்டு என்ன இருக்குது, என்ன கடைகள் இருக்குது எல்லாமே கிளியராக பார்த்து நோட் பண்ணிட்டு போகலாம். பட் நைட்டு வந்து என்ன இருக்குன்னே தெரியாது, ரோடு மட்டும் தான் நம்மளுக்கு தெரியும். லெஃப்ட் ரைட் வந்து என்ன இருக்குன்னே ஆக்சுவலாக தெரியாது. இன்னொன்று பார்த்திங்கன்னா டிராஃபிக் வந்து பகலில் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். நைட்டு வந்து கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ கட்டுற ஃப்ளைஓவர்லாம் நம்பவே முடியாதுங்க, அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு இந்த நம்ம சவுத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளம் வந்துச்சு தூத்துக்குடி திருநெல்வேலி, அதில் பார்த்தீங்கன்னா புதுசாக கட்டின பாலம் எல்லாமே பார்த்திங்கன்னா போயிடுச்சு. ஸோ பழைய பாலம் தான் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பிரிட்ஜு கூட இருக்குது. பட்டு ரீசெண்டாக கட்டின ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பாலங்கள்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளத்தில் பிச்சுட்டு போயிட்டு அந்த கண்டிஷனில் இருக்குது. ஸோ கொஞ்சம் பயத்தோடு தான் ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அந்த மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறது. வீடுகளே பார்த்திங்கன்னா திடீர் திடீர்னு உடஞ்சி தான் விழுது.
ஸோ இப்போ வந்து நம்ம திருச்சி ரீச் ஆகிட்டோம். திருச்சிக்கு ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் முன்னாடி என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் நிப்பாட்டி சாப்பிட்டாச்சு. ஆஸ்லி ஹோட்டல். அங்கே என்னென்னா பிரியாணிக்கு ஆசைப்பட்டு வாங்கினோம். தயவுசெய்து இந்த ஹோட்டலில் பிரியாணி சாப்பிடாதீங்க, மற்றபடி மீல்ஸ் வேணால் சாப்பிட்டுக்கோங்க. மீல்ஸ் வந்து ஓரளவு ஓகே, சாப்பிட்ற மாதிரி இருக்குது, நல்லாயிருக்கு. நாங்கள் பிரியாணி வந்து நாங்கள் 2-3 பேர் வாங்கி சாப்பிட்டோம். அந்தளவுக்கு திருப்தி இல்லை. என்னென்னா ஹைவேலேருந்து கீழே இறங்கி வந்து சாப்பிட்டோம். ஏன்னா கீழே ஊருக்குள்ளே நல்ல ஹோட்டல் இருக்கும் அப்படின்னு நினச்சோம். மற்றவங்களுக்கு ஓகே, எங்களுக்கு வந்து பிரியாணி சாப்பிட்ட எங்களுக்கு மட்டும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை இல்லை. பாருங்களேன், இதுலேயும் பார்த்தீங்கன்னா டேக் டைவர்ஷன் போட்டு ரைட் லைன் வந்து டேர்ன் பண்ணி விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நைட்டு ட்ராவல் பண்ணால் அந்த மாதிரி இடத்துல வந்து கண்டிப்பாக கொஞ்சம் பார்த்து சேஃபாக வர்றது பெஸ்ட்டு. ஏகப்பட்ட இடத்துல டேக் டைவர்ஷன் போட்டிருக்காங்கங்க. அசால்ட்டாக ரைட்டில் டேர்ன் பண்ணுறாங்க. பாட்டி கையை மட்டும் போட்டாங்க, அவ்வளோதான். ஸோ அடுத்து டீ பிரேக் வந்து உளுந்தூர்பேட்டை அந்த மாதிரி இடத்துல எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். எவ்வளோ தூரம் பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டர் வந்து இந்த ட்ராக்கில் விட்டுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இதனோட அடுத்த பார்ட்டில் கண்டிப்பாக பாருங்கள். இன்ட்ரெஸ்டான சம்பவங்கள்லாம் கண்டிப்பாக நிறையா இருக்கும். அடுத்த பார்ட்டில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஸ்டே பிளஸ்ட்.
ஆனா மீன் குழம்பு கார குழம்பு மாதிரி வச்சிருங்க, புளி குழம்பு வச்சிருக்க மாதிரி வச்சிருங்க. மீன் குழம்பு மட்டும் நல்லா இல்ல, சாப்பாடு நல்லா இருக்கு.